வணக்கங்க. இன்றைய பதிவில் ராகுனுடைய ஐஸ்வர்யத்தை பற்றி பார்க்கலாம். பொதுவாக நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், ராகு அப்படின்னாலே ஒரு பயம் இருக்கும். இது ஒரு தீய கிரகங்கள், கெடுதல் பண்ணிடும், லாஸ் ஆயிரும், நஷ்டங்கள் ஆயிரும், கெட்ட பழக்கங்கள் வந்துரும்னு சில ஒரு அபிப்பிராயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் இருக்கிறதுலையே தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு, பணம்னா சுக்கிரன், சுக்கிரன்னா பணம் நம்ம நினைக்கிறோம். அதை விட பல ஆயிரம் கோடி பணம் தரக்கூடிய அமைப்பு ராகுக்கு இருக்கு. ஆனால் இந்த ராகு எங்கிருந்தால் பணம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த ராகு தான் ஐஸ்வர்ய கிரகம்னே சொல்லலாம். பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்துரும். லக்னத்துக்கு நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், பத்தாம் பாவத்தில் ராகு இருந்தால் அது ரெண்டு ஆறு பத்தில் தொடர்பு இருக்கும். ரெண்டில் ராகு இருந்தாலும் ஆறு பத்தை தொடர்பு கொள்ளும், ஆறில் ராகு இருந்தாலும் ரெண்டு பத்தை தொடர்பு கொள்ளும். இப்படி இந்த ரெண்டு ஆறு பத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய ராகு பல கோடி ரூபாயை பலன் பணமாக கொடுக்கறதுக்கான அமைப்பு இருக்குது. கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி, திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அந்த பணத்தோட அளவு முன்ன பின் இருக்கலாம் ஒழிஞ்சு, பட் பணம் நிச்சயம் உண்டு, அதில் மாற்றமே இல்லை. இப்போ இந்த ராகு காலபுருஷனுக்கு நல்ல ஸ்தானங்களாக இருக்கும்போது, லக்னத்துக்கு ரெண்டு ஆறு பத்தில் இருக்கிற ராகு காலபுருஷனுக்கு இதே மாதிரி ரெண்டு ஆறு பத்தில், ஒன்று அஞ்சு ஒம்போதில், மூணு ஏழு பதினொன்றில் இந்த ராகு இருக்கும் பொழுது அந்த ராகு அந்த பாவக்காரகத்துவ ரீதியாக பல கோடி ரூபா பணத்தை தருது. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தருக்கு வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, லக்னத்துக்கு ரெண்டில் ராகுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டில் இருக்கிற ராகு நிச்சயமாக அந்த ஜாதகர் டெவலப் ஆகிறதுக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு காரணமாக இருப்பாங்க. அந்த ஃபேமிலி இருக்கக்கூடிய அப்பா, அம்மா, சகோதரர்கள், அவங்களுடைய பணம், அவங்களுடைய நகை, அவங்களுடைய டாக்குமெண்ட்டு ஏதாவது ஒன்று இந்த ஜாதகர் தொழிலில் டெவலப் ஆகிறதுக்கு பல கோடி ரூபாயை சம்பாதிக்கிறதுக்கு பிகினிங் ஸ்டேஜில் நிச்சயமாக இவங்களுடைய சப்போர்ட் இருந்திருக்கும். அல்லது இவங்க குடும்ப நண்பர்களாக பழகக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரரு, ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருப்பாங்க. ஃப்ரெண்டாக இல்லாமல் வேறு கம்யூனிட்டி, வேறு ஜாதியாக இருந்தாலும் மாமா மச்சான் மாதிரி குடும்ப உறுப்பினராக பழகுவாங்க. அவங்களுடைய சப்போர்ட் ஆகுவது இந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் டெவலப் ஆகிறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் இருந்திருக்கும். ரெண்டில் இருக்கிறாங்க, எந்த லக்னமாகட்டும் ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறாங்க. அவர் தொழிலில் டெவலப் ஆகிருக்காருன்னா அந்த தொழிலை அறிமுகப்படுத்துறது அவங்க சகோதரனாக இருக்கலாம், தங்கச்சி வீட்டுக்காரராக இருக்கலாம், மாப்பிள்ளையாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அண்ணியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு கம்யூனிகேஷனுக்கு அந்த குடும்ப உறுப்பினர்கள் சப்போர்ட்டாக இருந்திருப்பாங்க. இதே ஆறாம் பாவத்தில் இருக்கிற ராகு, எந்த லக்னமாகட்டும் ஆறாம் பாவத்தில் இருக்கிற ராகு இந்த ஜாதகர் சம்பாதிக்கிறதுக்கு அல்லது ஒரு தொழிலில் போய் அமையிறதுக்கு இவருடைய கடின உழைப்பு இருக்குங்கிறது ஒரு பக்கம். இப்போ இவர் தொழிலே பண்ணுறாரு அப்படின்னா நிச்சயமாக கடன் வாங்குவார். வட்டிக்கு கடன் வாங்கி ஒரு பத்து லட்ச ரூபா கடன் வாங்குறாருன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா வட்டி கட்டியிருப்பார். ஆனால் ரெண்டு கோடி சம்பாரிச்சிருப்பார். அப்போ இவர் வட்டிக்கு கடன் வாங்கி வட்டி அடைச்சி அல்லது லோன் வாங்கி லோன் அடைச்சி அதன் மூலியமாக இவர் பல கோடி ரூபாய் சம்பாரிச்சிருப்பார். ஆறில் இருக்கிற நிறைய பேர்த்த கேட்டிருக்கேன், நீங்கள் எப்படி சம்பாரிச்சீங்கன்னு கேட்பேன். அந்த செட்டியார்கிட்ட போய் முதல் முதல்ல வட்டிக்கு பணம் வாங்கினேங்க, அந்த கவுண்டர்கிட்ட போய் முதல் முதல் வட்டிக்கு பணம் வாங்கினேன், அதுதான் என்னுடைய முதல் மு முதலீடு, அதுக்கப்புறம் தான் நான் டெவலப் ஆனேன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இரவு பகல் பார்க்காம ஒர்க் பண்ணுறவங்க ராகு தான். இந்த ராகு கடின உழைப்பு இருக்கும். இந்த ராகு ஆறில் இருக்கவங்ககிட்ட யாராவது வேலைக்கு இருந்தாங்கன்னா பாருங்கள், அதிக நேரம் வேலை வாங்கிடுவாங்க, கம்மியான சம்பளத்தை கொடுப்பாங்க. இவங்களும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ போராடி வெற்றி பெறக்கூடிய இடத்துல தான் இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கிற ராகு இருக்குது. இதே லக்னத்துக்கு பத்தாம் பாவத்தில் இருக்கிற ராகு, எந்த லக்னமாகட்டும் லக்னத்துக்கு பத்தாம் பாவத்தில் இருக்கிற ராகு, இப்போ யாராவது ஒரு தொழிலை விட்டுட்டு போயிருப்பாங்க. இப்போ ஒரு டெக்ஸ்டைல் வச்சு நடத்திட்டு இருக்காங்க, ரன் பண்ண முடியும்னு விட்டுட்டு போயிருப்பாங்க. அந்த விட்டுட்டு போன தொழிலை இவங்க லீஸுக்கு எடுத்து, அல்லது விட்டுட்டு போன தொழிலை இவங்க விலைக்கு வாங்கி, அந்த கம்பெனி விலைக்கு வாங்கி இவங்க நியூ டெக்னாலஜியை மாடிஃபை பண்ணி பல கோடி சம்பாரிச்சிருவாங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ராகு வந்து ஏதோ ஒன்று அடையாளப்படுத்தி சம்பாதிக்கும். பத்தில் இருக்கிற ராகு நிறைய ஹாரோஸ்கோப் பார்த்துருக்கேன். அவங்க அடையாளம்னா எப்படி அடையாளம் அப்படின்னா, ஒரு இன்ஜினியராக இருக்கார், பல கோடி ரூபா சம்பாரிச்சிருக்காரு, நிறைய கவர்மெண்ட் டெண்டர் எடுத்திருக்காரு, நிறைய பில்டிங்ஸ் வந்திருக்கு, நிறைய மால் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவர் ஒரு அசோசியேஷனுக்கு தலைவராகிடுவார். சிவில் அசோசியேஷனுக்கு ஒரு தலைவர் பதவி வந்துடும். அல்லது அவங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு அசோசியேஷனுக்கு தலைவராக இருப்பார், அல்லது ஒரு தோ அது கோயிலுக்கு ஏதாவது பொறுப்பாளராக இருப்பார். இந்த மாதிரி சமூகத்தில் ஏதாவது ஒரு கௌரவங்கள், கௌரவ பதவி, பொறுப்புகள், ஏதாவது ஒரு பதவியை அடையாளப்படுத்தி இந்த ஜாதகர் தொழில் ரீதியாக பல கோடி ரூபாயை சம்பாதிக்கிறதை நம்ம பார்க்கணும். நிச்சயமாக பத்தில் இருக்கக்கூடிய ராகு அவன் எந்த துறைக்குள்ள போனாலுமே அந்த துறைக்கு ஈக்குவல் போட்டியாளர் யாருன்னு பார்த்து அவன் என்ன டெக்னாலஜி பண்ணிட்டு இருக்கான், என்ன மாதிரி மூவ் ஆகிறான் அப்படின்னு ஊடுருவி அந்த டெக்னாலஜியை விட பல மடங்கு டெக்னாலஜி இவன் தொழிலுக்குள்ள விளம்பரப்படுத்தி அதன் மூலியமா பல கோடி ரூபாயை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு பத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கு இருக்கு. பொதுவாக இந்த ரெண்டு ஆறு பத்தில் இருக்கிற ராகு வேலைக்கு போகிற இடத்துலையும் தனித்துவமாக இருப்பாங்க, சம்பாரிச்சிருவாங்க. பிஸ்னஸ் பண்ணாலும் இவங்க தனித்துவமாக இருப்பாங்க, அதுலேயும் சம்பாரிச்சிருவாங்க. அது இருக்கிற இடத்த பொறுத்து. ஓகே, இப்போ ராகு ரெண்டு ஆறு பத்தில் இருந்தால் பணம் தரும்னு சொல்லிட்டோம். இப்போ இது காலபுருஷனுக்கு இந்த ரெண்டு ஆறு பத்து எப்படி இருந்தால் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய மாணவர் சேலத்தில் இருக்கார், அவர் மூலிமா ஒரு ஹாரோஸ்கோப்பு சேலத்தில் பார்த்தேன். அந்த ஹாரோஸ்கோப் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அவங்க என்னோட ஜாதகம் பார்க்கறத தொடர்பு இருக்காங்க. அந்த தம்பி கும்பலக்னம், அவருக்கு விருச்சிகத்தில் ராகு, அப்போ பத்தாம் பாவத்தில் அவருக்கு ராகு.
அப்போ அது காலபுருஷனுக்கு எட்டாம் பாவம். இப்போ பாருங்க, லக்னத்துக்கு பத்தில் ராகு, அது காலபுருஷனுக்கு எட்டாம் பாவமாச்சா. இவர் பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம் அப்படின்னா பழைய பொருட்களை விற்கிறது, மதுபானங்களை விற்கிறது, பழைய பொருளை புதுப்பிக்கிறது, ரீசைக்கிளிங் பண்ணி சேல் பண்ணுறது, சில சட்டத்துக்கு முரண்பான வகையில் சில சம்பாத்தியங்களை அனுபவிக்கிறது, இது எல்லாமே அந்த எட்டாம் பாவத்தோட இணையும். இப்போ இவர் கும்பலக்கணம், பத்தாம் பாவத்தில் ராகு. இப்போ இந்த பத்தில் இருக்கிற ராகு இவர் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுறாருன்னா உயர் வகையான மதுபானங்கள் வாங்கி கொடுத்துட்டு இருந்தார். அவர் வேற ஒரு ஜாப் கிடைச்சி சேஞ்ச் ஆயிடுறாரு. டக்குன்னு என்ன பண்ணுறாருன்னா அந்த துறையை இவர் எடுத்து இன்னைக்கு வந்து யாராவது ஆல்கஹால் ரிலேட்டடான ஒரு விஷயத்தை கேட்கணும்னா இவர்கிட்ட கேட்கணும். ஏன்னா அது பத்தில் இருக்கிற ராகு காலபுருஷனுக்கு எட்டாக இருக்கிறதுனால அது ரிலேட்டடான ஒரு ஹைலி நாலேஜ் பர்சனாக இருக்கார். இப்போ இந்த இடத்துக்குள்ள வந்து நம்ம என்னடா அது ஆல்கஹாலை பற்றி நம்ம சொல்கிறோம் நினச்சக்கூடாது, ஒரு காரகத்துவத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். அதே மாதிரி பழைய கம்ப்யூட்டர் எங்கெல்லாம் இருக்கோ, பெரிய பெரிய ஐடி செக்டரில் பழைய கம்ப்யூட்டர்லாம் ஒரு டூ இயர்ஸ் ஒன் இயருக்கு அப்புறம் அது வேண்டான்னு டிஸ்போஸ் பண்ணும்போது அந்த கம்ப்யூட்டர்லாம் கலெக்ட் பண்ணி அதில் என்னென்ன டேமேஜான பொருளெல்லாம் இருக்குன்னா அந்த பழைய பொருளெல்லாம் ரிமூவ் பண்ணி புது பொருளை போட்டு அது ஒரு நியூ கம்ப்யூட்டராக செகண்ட் சேல்ஸ் கொண்டு வந்துடுவார். இவர் இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஆப்போசிட்டில், தொழில் ஸ்தானத்துக்கு ஆப்போசிட்டில் பத்தாம் பாவங்கிறது தொழில் செய்யக்கூடிய இடம். அது காலபுருஷனுக்கு எட்டு விருச்சிகம். விருச்சிகம்னா பாலடைந்த நீர்நிலை, ஒரு பெரிய பாலடைந்த கிணறு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அந்த திசை இப்போ ஆரம்பித்து முடியும் போது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அந்த திசை ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இதுக்குள்ளதான் அவருடைய தொழில் இருக்குது. இப்போ இன்னொரு பத்தில் ராகு சிம்ம லக்னம், அவருக்கு ரிஷப ராசியில் ராகு. அப்போ சிம்ம லக்னத்துக்கு ரிஷபங்கிறது பத்தாம் பாவம், அது காலபுருஷனுக்கு ரெண்டு. இப்போ இவர் வந்து இந்த ஆரஸ்கோப்பை நான் ரெண்டு பேர்த்த பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். அது ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு சிம்ம லக்னம் பத்தில் ராகு, அந்த ஆரஸ்கோப் என்ன பண்ணுறாருன்னா ஆபரணங்கள் மூலியமாக ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாரு. அந்த ஒர்க் பண்ணுறது அவங்க மாமாட்ட ஒர்க் பண்ணுறாரு. அவரே என்ன பண்ணுறாருன்னு நல்லா ஒர்க் பண்ணுறேன்னு இவருக்கு ஒரு கடை வச்சு கொடுக்குறாங்க, கோல்டு. அந்த கோல்டு கடையை சின்ன கடை என்ன பண்ணுறாருன்னா ஒரு எட்டு வருஷத்துலேயே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணுறாரு. இன்றைக்கி நவரத்தன கல், கோல்டு, வைரம் அப்படின்னு ரீட்டைல்லேருந்து ஹோல்சேல் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வியாபாரத்துக்குள்ளே வந்துடுறாரு. அப்போ இவருக்கு வந்து சிம்ம லக்னம் பத்தாம் பாவத்தில் ராகு இருக்குது, வந்துடுறாரு. இந்த சிம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் பாவத்தில் சிம்ம லக்னாதிபதியான சூரியன் தனுசில் இருக்கார். லக்னத்துக்கு சூரியன் தொடர்பு. அப்போ ஒரு சூரியனை கௌரவமாக வெளிப்படுறது, பத்தில் ராகு சுய தொழிலில் வர்றது, காலப்புருஷனுக்கு ரெண்டாக இருக்கிறதுனால நவரத்தனங்கள், ஆபரணங்கள், விலையுயர்ந்த ஆபரணங்கள், சுக்கிரனோட வீடாக இருக்கிறதுனால மிக விலையுயர்ந்த ஆபரணங்கள், அந்த ஆபரணங்கள் இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, வெளிநாட்டிலிருந்து இங்கே வரவழைக்கிறது, நியூ டிசைன் கொடுக்கறது. இவருக்கு இணையாக ஒரு டிசைனை இவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருமே கொடுக்க முடியாது. லேடிஸ் வந்து ஒரு செயினை கலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க கடைக்கு போனாங்கன்னா ஒரு பத்தனை எடுத்தாங்கன்னா எட்டையாவது எடுக்கணும்னு தோணும். அந்த அளவுக்கு டிசைன் வந்து வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு பத்தாம் பாவத்தில் இருக்கிற ராகு தொழில் ரீதியான ஒரு வசியத்தன்மையை கொடுக்குது, ஒரு மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தையும் கூட கொடுக்குது. இன்னொருத்தருக்கு சேம் இதே சிம்ம லக்கணம் பத்தில் ராகு, அவருக்கு லக்னாதிபதியான சூரியன் இந்த மகரத்தில் ஆறில். இவர் வந்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்தில் ராகு இருக்காங்க, சூரியன் இருக்காங்க. இவர் வந்து ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணார். லக்னத்துக்கு அஞ்சில் சந்திரன். ஃபஸ்ட்டு ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணார். ரெண்டு மூணு இடங்கள் மாறி மாறி போய் இன்றைக்கி ஹை போஸ்டிங் இருக்கார். பேங்க்கினுடைய ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கார். பல ஆயிரம் கோடி ரூபாயை அவர் டெய்லியும் கணக்கு பார்க்குறது, பணத்தை செக் பண்ணுறது, அதுக்கான அதிகாரத்தில் அவர் இருக்கார். பணம் புழங்கக்கூடிய, வெளிநாட்டு கரன்சிகள் புழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தில் அவர் இருக்கார். அப்போ இந்த ராகு அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் அந்த காலப்புருஷ ராசி ரீதியாக அந்த ஜாதகரை மிகப்பெரிய அடையாளப்படுத்தி இருக்குங்கிறது நம்ம இங்கே பார்க்கணும். இப்போ இந்த சிம்ம லக்கணத்துக்கு பத்தில் ராகு ஆபரண தொழில் பண்ணுறாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு இடத்துல பொறுப்பாளராக இருக்கார். ஒன்று, அவங்களுடைய சமூகம் சார்ந்த சங்கத்துக்கு அவர் தான் தலைவர். அவர் தலைவர் கடைக்கு போகலான்னு சொல்லுவாங்க. அந்த கடை பேரை சொல்லி கூட சொல்ல மாட்டாங்க, நம்ம தலைவர் கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு. இன்னொன்று, அவர் ஒரு சோசியல் சர்வீஸ் ட்ரஸ்ட்டு வச்சு நடத்துகிறாரு. அந்த ட்ரஸ்ட்டுக்கு அவர் தான் தலைவராக இருக்கார். அப்போ அந்த சமூகத்தில் ஒரு பதவியை அடையாளப்படுத்தி தொழிலையும் அடையாளப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கு மிகப்பெரிய லெவலில் கிடைக்குது. இதே இன்னொரு தனுசு லக்னம், அந்த தனுசு லக்னத்துக்கு ரிஷப ராசியில் ராகு இருந்து திசையும் நடக்குது. அப்போ தனுசு லக்னத்துக்கு ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ரிஷபம், அது காலப்புருஷனுக்கு ரெண்டு. இவர் முத முதல்ல என்ன பண்ணுறாருன்னா ஒரு கிரைனைட் பிஸ்னஸுக்குள்ளே வராரு. வரும்பொழுது ஒருத்தர்கிட்ட வட்டிக்கு வாங்கி பணம் போடுறாரு. பணம் போட்டதுக்கப்புறம் அந்த அந்த கிரைனைட் பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகுது. அந்த டெவலப் ஆகும்போது வட்டி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வட்டி கொடுத்து முடிச்சுட்டு மீண்டும் ஓன் ஃபண்டை உள்ளே போடுறாரு. அப்போ இந்த ஆறாம் பாவம் ரெண்டாம் பாவத்துடன் கன கனெக்ட் ஆகிறதுனால இன்றைக்கும் அதிக உழைப்பு அதில் இருக்குது, கடின உழைப்பு அவருக்கு இருக்குது. ஆனால் இது ஆறாம் பாவமாக இருக்கிறதுனால இன்னைக்கு வரைக்கும் அது காலப்புருஷனை ரெண்டு பணத்தை கொடுத்தாலும் கோர்ட்டுக்கு அதிக செலவு பண்ணுறார். இவருக்கு நிறைய வழக்குகள், அதே மாதிரி வக்கீலுக்கு அதிகமான ஃபீஸ் தர்றது, போலீஸ் ஸ்டேஷனில் அடிக்கொருக்கா பக்கத்து கிராமங்கள் இருக்கிறவங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுறது, பொல்யூஷன் ரிலேட்டடாக இவங்க வெடி வைக்கிறாங்க, அது அந்த கல் வந்து மேலே அடிக்குதுங்கிற மாதிரியான சில இடர்பாடுகள் இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கிற ராகுக்கு வருது. அப்போ ஆறாம் பாவத்தில் இருக்கிற ராகு சம்பாதிச்சாலும் கூட அவங்க கடின உழைப்பு இருக்குது, ஏதாவது சில விபரீதங்கள், போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு, வழக்குகள், இந்த மாதிரி அவங்க துறை சார்ந்த ஏதாவது ஒரு வகையில் அவங்க சந்திக்கிறதையும் நம்ம அங்கே பார்க்குறோம்.
அப்போ இது வந்து என்ன தெரியுது? ரெண்டு ஆறு பத்து மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தையும் கொடுக்குது, அதில் ஆறாம் பாவம் மட்டும் சின்ன சின்ன சிக்கல்களை கொடுக்குது. ஆனால் பணம் அப்படிங்கிறது அது தராமல் போகிறதில்ல அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவங்கள்லையும் ராகு மட்டும் இல்லை, ஒம்பது கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற ஒரு மாதாந்திரம் பலன் கூறக்கூடிய வகுப்பு ஆகஸ்ட் முதல் வாரத்தில் ஆரம்பிக்குது. ஜோதிடத்து மேலே விருப்பம் இருக்கிறவங்க, ஆர்வம் இருக்கிறவங்க அந்த வகுப்பில் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் உங்களுக்கு எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். வணக்கம்.